செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். கிருஷ்ணனின் மாயங்கள் அந்த தொடர்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிருஷ்ணன் வெண்ணெய் திருடி உண்டதுதான். இதுல என்ன லீலை இருக்கு, இதுல என்ன நுட்பம் ஒளிஞ்சிருக்குன்னு நாம பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். கிருஷ்ண லீலைகள்ல நுட்பமான லீலை வெண்ணெய் திருடி உண்டதுதான். அதுவோ ஆயர்பாடி. ஆவினங்கள் தான் ஆயர்பாடியின் பெரும் செல்வங்கள். தங்கம் வைரம் கூட யாதவர்கள் வளர்க்கும் பசுவுக்கு முன்னால் இரண்டாம் பட்சம்தான். தேவர்கள் முப்பத்து முக்கோடி என்பது ஒரு கணக்கு. ஒரு பசுவை பராமரித்தால் போதும், முப்பத்து முக்கோடி தேவர்களையும் பூஜித்த புண்ணியம் கிடைக்கும். திலீபன் ஒரு அரசன். இவன் யாரோ இல்லைங்க, சூரிய வம்சத்துல வந்தவன் தான். ராமச்சந்திரமூர்த்தியின் பாட்டன்மார்களில் ஒருவன். பிள்ளை பேரில்லாமல் இவன் வருந்திய போது பசு ஒன்றை மேய்த்து அதை கண்ணும் கருத்துமாக வளர்த்தால் தோஷம் நீங்கி புத்திரப்பேறு உண்டாகும்னு ஞானியர் சில பேர் சொல்ல கேட்டு இந்த பேரரசன் தினமும் மாடு மேய்த்தான். இவன் பத்தினியும் மாட்டின் குளம்படிகளை பின்தொடர்வாள். மாட்டின் குளம்படிகளுக்கும் அதன் தூசுக்கும் தோஷம் போக்கும் சக்தி உண்டு. இதன் பின்னர் திலீபன் மனைவி கருவுற்றாள். அந்த பரம்பரையில் விஷ்ணுவே ராமனாக அவதரித்தார். ஒரு தாய் தன் பிள்ளைக்கு மட்டுமே பால் கொடுப்பாள். ஆனா பசுவோ ஊரில் உள்ள பிள்ளைகளுக்கு எல்லாம் பால் கொடுக்கும். பாலை ஒருவர் நமக்கு தன் கைப்பட தந்து நாமும் அதை குடித்தால் பாலை கொடுத்தவரிடம் பகை கொள்ளக்கூடாது என்கிறது சாஸ்திரம். யாதவர்கள் அப்படித்தான் பசுக்களிடம் அன்பு காட்டினார்கள். பாலை காய்ச்சி உரை சேர்த்து தயிராக்கி அதை கடைவதை ஆயர்குல பெண்கள் தவமாக கருதினர். அமுதமாய் இதம் சேர்க்கும் மோர் வீட்டுக்கு வீடு பானைகளில் வழிந்தபடி இருக்க, அதிலிருந்து விடுவிக்கப்பட்ட வெண்ணெய் மட்டும் கூரையில் தொங்கும் உரிப்பானைகளில் பூனை தின்றுவிடாதபடிக்கு பாதுகாப்பாக இருக்கும். உரிப்பானைகள் ஒன்றின் மேல் ஒன்றாக இருப்பதே தனி அழகுதான். அதுல நடு பானையில தான் வெண்ணெய் இருக்கும். அதை திருடுவதில் கண்ணன் சமர்த்தன். தன் நண்பர்களை குனியச் செய்து அவர்களின் முதுகின் மேல் ஏறி உரிப்பானையை பற்றி வெண்ணெயை லாவகமாக எடுத்து வாயில் போட்டுக் கொள்வான். அதன் துணுக்குகள் வாயில் ஒட்டி கிடக்க சுவைத்து மகிழ்வான் கண்ணன். கிருஷ்ணா எனக்குடா அப்படின்னு குனிந்த நிலையில் கழுத்தை வளைத்து பார்க்கும் கேட்கும் நண்பனை லட்சியம் செய்யாமல் தின்பான் இந்த கண்ணன்.
அந்த வெண்ணெய் சட்டியை தூக்கி போட்டு உடைக்கவும் செய்வான். வீட்டில் எவ்வளவோ தின்பண்டம் இருந்தாலும் வெண்ணெயை திருடி தின்பதும் அதிலும் குறிப்பாக அந்த பானையை போட்டு உடைப்பதுமான இந்த லீலை அசாதாரணமானது. ஈரேழு பதினான்கு புவனங்களையும் சூரிய சந்திர நட்சத்திர மண்டலங்களையும் படைத்த கண்ணனுக்கு இந்த வெண்ணெய் மீது மட்டும் ஏன் இத்தனை ஆசை? இந்த வெண்ணெய் அறுசுவையில் ஒன்றோடும் சேராதது. சுவையற்ற ஒரு பண்டம். அப்படியே உண்ணவும் முடியாது. வழவழவென்று கையில் ஒட்டும். அப்படி இருந்தும் இதன் மேல் இத்தனை பற்று கண்ணனுக்கு ஏன்? அடியே யசோதை, எங்கடி இருக்க? உன் பிள்ளையை அடக்கி வை. பூனை போல வீடு புகுந்து உரிப்பானையை காலி செய்து பானையை சுக்குநூறாக போட்டு உடைத்தும் விட்டான். கேட்டால் வாய் நிறைந்த வெண்ணையோடு நானில்லை என்று பொய் சொல்கிறான். உன் வாயில இருப்பது என்னடான்னு கேட்டா அது என்னோட எச்சில்னு கூசாம சொல்றான். இவன் பிள்ளை இல்ல, பெரும் தொல்லை அப்படின்னு பெண்கள் யசோதையிடம் புகார் சொல்லும் போது யசோதைக்கும் கோபம் கொப்பளிக்கும். ஏண்டா கண்ணா இப்படி பண்ற என்று அவள் கேட்டதும் குமிழ் சிரிப்போடு உடம்பை வளைத்து நெளிப்பான் கண்ணன். அந்த அபிநயத்தை கண்டதும் காய்ந்த மலைப்பாறை மீது பட்ட மலைத்துளி போல கோபம் காணாமல் போகும். இந்த குறும்பு பெரிய செய்தியை மறைத்துக் கொண்டுள்ளது. இதை பெரிதும் ரசித்தவர் கர்கன் என்பதுதான். ஆயர்களின் குலகுருவான இவரிடம் கண்ணனின் குறும்புகளை கூறி கண்ணனின் தந்தை நந்தகோபன் சொல்லும்போது அவர் சிரித்தே விடுவார். கர்கரே, இது என்ன சிரிப்பு? கண்ணன் என் வீட்டில் குறும்பு செய்தாலும் பாதகமில்லை. வீட்டுக்கு வீடு போய் அவன் செய்யும் இந்த திருட்டுத்தனம் எத்தனை இழிவானது. கிருஷ்ணனுக்கும் பலராமனுக்கும் பெயர் சூட்டிய குலகுரு நீங்கள். என்னை விட நீங்கள் அல்லவா அதிகம் வருத்தப்பட வேண்டும் அப்படின்னு நந்தகோபர் கேட்டார். கர்கரும் திருவாய் மலர்ந்தார். அப்பனே, கிருஷ்ணனுடைய மாயை உன்னை சராசரி அப்பனாகவே ஆக்கிவிட்டது. கிருஷ்ணன் உன் வீட்டில் எப்படி நடந்து கொண்டாலும் பாதகமில்லை. மற்ற வீடுகளில் போய் திருடுகிறான் என்றாய், அதுவும் வெண்ணையை. அது என்ன இனிப்பு பண்டமா திருடி தின்ன? கண்ணனை கடந்து வேறு எந்த குழந்தையாவது இப்படி தின்னுகிறதா அப்படின்னு கேட்டார். நந்தகோபருக்கு பதில் சொல்ல தெரியல. ஆனாலும் ஞானியான கர்கர் கேட்கிறார் என்றால் நிச்சயம் அதில் ஆழ்ந்த பொருள் இருக்கும் என்று மௌனம் காத்தார். கர்கரும் தொடர்கிறார். அப்பனே, வெண்ணெய் எப்படி உருவாகிறது? கொஞ்சம் யோசிச்சு பாரு. முப்பத்து முக்கோடி தேவர்களின் உறைவிடமான பசுவின் உடம்பில் ஓடும் குருதி பாலாக வெளிப்படுகிறது. அதுதான் உயிர்களுக்கெல்லாம் முதல் உணவு. இதை காய்ச்சுதல் முதல் நிலை, பின் குளிரச் செய்தல், மூன்றாவதாக உரை சேர்த்தல், தயிரான பின் கடைதல் நான்காம் நிலை.
வெண்ணெய் திரட்டுதல் ஐந்தாம் நிலை. அதை நெய்யாக உருக்குதல் ஆறாம் நிலை. இதை யாக வேள்வியில் பயன்படுத்துதல் ஏழாம் நிலை. பசுவின் உடம்புக்குள் தேவர்களின் சம்பந்தத்தோடு வரும் பாலானது யாக வேள்வியில் நெருப்பாகி மேல் நோக்கி எரிந்து தேவர்களை அடைந்து விடுகிறது. ஆகவே இது ஒரு வட்ட சுழற்சி. இதில் வெண்ணெய் என்பது நெய்க்கு முன்னதாக உள்ள நிலை. இதையே கண்ணன் திருடினான். உருக்கி நெய்யாக்கி வேள்வியின் போது என்னை அடைவது அதன் போக்கு. நானே வந்து ஆட்கொள்வது என் போக்கு என்பதே இதன் மறைவான விளக்கம். அடுத்து வெண்ணெயை கவனி. பாலோடு கலந்திருந்த வெண்ணெய் கடைந்த பின் அதிலிருந்து விடுபட்டு நீரில மிதக்குது. இதற்பின் இது பாலோடு திரும்ப கலப்புறதில்ல. விடுபட்ட பின், அதாவது பற்றிலிருந்து விடுபட்டால் பாரம் நீங்கிவிடும். அதனால்தான் நீரில் மிதக்க முடிகிறது. மனித வாழ்வும் இப்படித்தான். பிறக்கும்போது பற்று பாசம் என்னும் இணைப்பில் தான் உள்ளோம். வாழ்வில் துன்பங்களால் ஒரு சமயம் காய்ச்சப்படுகிறோம், ஒரு சமயம் இன்பங்களால் குளிர்கிறோம், ஒரு சமயம் வலி மிகுந்து அடைசலுக்கு ஆளாகிறோம். பாடாய்பட்டு உண்மைகளை உணர்ந்து ஞானமடைந்து விட்டால் உலகப்பற்றை துறந்து உலகில் இருந்து கொண்டே இல்லாதவர்களாக ஆக்கிக் கொள்கிறோம். இங்கே வெண்ணெய் என்பது ஞானத்தின் குறியீடு, ஞான நிலை அது. ஒருவன் ஞானியாகிவிட்டால் அவன் என்னை தேடி வர தேவையில்லை, நானே தேடி வந்து அவனை ஆட்கொள்வேன் என்பதே இந்த திருடுதலுக்கு பின்னால் உள்ள செய்தி. கருணை மிகுந்த ஆட்கொள்ளும் செயலை திருட்டாக எண்ணுகிறாயே, ஊனக்கண்களுக்கு அப்படித்தான் தெரியும். ஞானக்கண்ணால் பார், கிருஷ்ணன் கள்வனாகத்தான் தெரிவான். எப்படிப்பட்ட கள்வனாக தெரியுமா? உள்ளம் கவர் கள்வனாக என்றார் கர்கர். நந்தகோபரிடம் சிலிர்ப்பு. அவரிடம் மட்டுமா? நமக்கும் தானே இந்த கதையை கேட்டு சிலிர்ப்பு உண்டாவது உண்மைதான். இந்த கிருஷ்ணனோட லீலை உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல மாயங்களோடு நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதே.